Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டிலிருந்து லீவ் எல்லாம் முடிஞ்சு இப்போ மகாராஷ்டிரா கிளம்ப போகிறோம். ஸோ அந்த வீடியோ தான். எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா நான் பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே மகாராஷ்டிராலேருந்து தமிழ்நாட்டுக்கு போகும்போது நம்ம அப்போ ஒரு பேக் பண்ணுவோம்ல, அந்த பேக்கிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நான் ரொம்ப ஜாலியாக பேக் பண்ணேன். ஆனால் திருப்பி ரிட்டன் வர போகிறோம் அப்படிங்கும்போது அந்த பேக் பண்ணும்போது நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி வருத்தத்தோடு தான் பேக் பண்ணுற மாதிரி இருக்குது. ஊர்லேருந்து வரும்போதே பார்த்திங்கன்னா நிறைய திங்ஸ் வாங்கிட்டு வந்துடுவோம். மோஸ்ட்லி இந்த மசாலா பொடி, அதுக்கப்புறம் வந்துட்டு திருப்பி ரிட்டன் இங்கே வரோம் அப்படின்னா இங்கே உள்ள ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெலாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்வீட் ஏதாவது நம்ம ஊர் ஸ்பெஷல் ஏதாவது கொடுக்கணும் இல்லையா? ஸோ நம்ம ஊர் ஸ்பெஷல் பார்த்திங்க அப்படின்னா மக்ரூன் தான். ஸோ அதனால் எல்லாருக்கும் மக்ரூன் ஸ்வீட், அப்புறம் நம்ம வீட்டுக்கு தேவையான கருவாடு, அப்படி இப்படி இட்லி பொடி, எங்கள் அத்தையே ப்ரிப்பேர் பண்ண இட்லி பொடி, ஊறுகாய், அது இதுன்னு எல்லாமே பேக் பண்ணி வச்சாச்சு. சாயங்காலம் 4 மணிக்கு கோவில்பட்டியிலேருந்து train. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா எல்லாமே பேக் பண்ணியாச்சு. அதுவும் இல்லாமல் சாப்பாடு பார்த்திங்கன்னா ட்ரெயினில் அவ்வளோவா நல்லாவே இருக்காது. அதனால் வீட்டில் இருந்தே எப்போவுமே பேக் பண்ணி கொண்டு போயிடுவோம். அதனால எங்கள் அத்தை பார்த்திங்கன்னா எங்களுக்கு எல்லாமே பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. இட்லி, சப்பாத்தி, லெமன் ரைஸ், அதுக்கப்புறம் அதுக்கு வந்து சைடிஷ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தக்காளி வெங்காயம் போட்டு வதக்கி அந்த கிரேவி இருக்கும் இல்லையா அது, அதுக்கப்புறம் மல்லி சட்னி, இவ்வளவு ட்ரிஷானப்பா உட்காந்து பேக் பண்ணியும் செஞ்சுட்டாங்க. இப்போ வந்து எங்கள் அத்தை கிட்ட சிலுவெல்லாம் வாங்கிட்டு சரி போயிட்டு வர அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஊருக்கு வரப்போகிறோம் அப்படிங்கும்போது ரொம்ப ஜாலியாக கிளம்பி வருவோம். ஆனால் அதே இது திருப்பி ரிட்டர்ன் போக போகிறோம் அப்படிங்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அது ஒரு 27 நாள் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சா. ஸோ இனிமேல் திருப்பி நம்ம அங்கே போனதுக்கப்புறம் மறுபடியும் அதே சமையல் பண்ணுறது, அதே கிச்சன், அதே இது, ஒரு இடத்துக்கு நம்ம கிளம்பி ஃபங்க்ஷனுக்குன்னு வெளியே எங்கேயும் போக முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கஷ்டம் தான் இருக்கும். அது போக நம்ம ஃபேமிலி எல்லாரையும் பிரிஞ்சு இருக்கிறதுன்னு எல்லாமே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, சரி போய் தான் ஆகணும். கோவில்பட்டிக்கு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் விளாத்திக்குளம். ஸோ விளாத்திக்குளத்துலேருந்து கோவில்பட்டி போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 35 நிமிஷம் 45 நிமிஷம் ஆகும். ஸோ வந்து எங்கள் கொழுந்தன் தான் எங்களை ட்ராப் பண்ண வந்தாங்க. அம்மாவும் பார்த்திங்கன்னா கூடவே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரயில்வே ஸ்டேஷனில் எங்களை train ஏற்றி விட்டுட்டு அப்புறம் அம்மா வந்து தூத்துக்குடி கிளம்புற மாதிரி பிளானு. ஸோ இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். இப்போ முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் சைடில் வந்து அவ்வளோவா விண்டு மில்லே இருக்காது. இப்போல்லாம் எங்கள் ஊர் சைடு ஃபுல்லாக வந்து அந்த காற்றாலை இருக்குல்ல, அது வந்து நிறைய வச்சுருக்காங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்த வாட்டி ஊருக்கு போகும்போது அது நிறைய வீட்டுக்கிட்டேயே நிறைய பார்த்த மாதிரி இருந்துச்சு. இப்போது கிட்டத்தட்ட ஒரு 35 நிமிஷம் ட்ராவல் பண்ணி நம்ம வந்து கோவில்பட்டி வந்து சேர்ந்தாச்சு. நானும் ட்ரிஷானும் ஃபஸ்ட்டே ஒரு 15 நாளுக்கு முன்னாடியே ஊருக்கு கிளம்பிட்டோம். டிசம்பர் 7 வந்து நானும் ட்ரிஷானும் கிளம்பினோம். ட்ரிஷான் அப்பா பார்த்திங்கன்னா டிசம்பர் 23 வந்து வந்தாங்க. நான் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ட்ராலி மட்டும் தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். ட்ரிஷான் அப்பா பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பேக் மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ ரிட்டன் போகும்போது எக்ஸ்ட்ரா 3 பேக் ஆயிடுச்சு. ஏன்னா நம்மளுக்கு ஃபுல்லாக masala item, chicken 65 masala, mutton masala, அது இதுன்னு இருக்கிற எல்லா மசாலா, ஊறுகாய், இட்லி பொடி, அது இது நம்ம எல்லாமே திருப்பி வாங்கிட்டு போகணுமா. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இவ்வளோ லக்கேஜ் வந்து எக்ஸ்ட்ரா எப்போவுமே நம்ம ஊர்லேருந்து வரும்போது அவ்வளோ லக்கேஜ் ஆயிரும். அதுக்கப்புறம் வேர் is my ட்ரெயின்னு ஒரு ஆப் உண்டு. அந்த ஆப்பில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம train எங்கே வருது அப்படின்னு நம்ம டீட்டெயில் எல்லாம் பார்த்துக்கலாம், நம்மளுடைய பிளாட்ஃபார்ம் டீட்டெயில் எல்லாம் பார்த்துக்கலாம். ஸோ அதை தான் உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இது வந்து train பார்த்திங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. திருநெல்வேலியிலேருந்து ஸ்டார்ட் ஆகி செகண்ட் ஸ்டேஷனே கோவில்பட்டி தான். ஸோ அந்த ட்ரெயினுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
எங்களுடைய train வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்தே பாரத் train வந்து நின்றுச்சு. இது வந்து சென்னை போகிறது. நார்மலாக கோவில்பட்டிலேருந்து சென்னை போக 10 ஹார்ஸ் கிட்ட ஆகும். ஆனால் அதே இது வந்தே பாரத்தில் போனோம் அப்படின்னா மேக்ஸிமம் 6 ஹார்ஸ்லேயே நம்ம வந்து போயிடலாம். அவ்வளோ ஸ்பீடாக போகுது. ஏன்னா நம்ம வந்து நார்மல் train பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எடுக்கும்போது அப்படி ஸ்லோவாக தான் எடுப்பாங்க. போக போக தான் நமக்கு ஸ்பீடு அதிகமாகும். ஆனால் இந்த ட்ரெயினை பார்த்திங்க அப்படின்னா எடுக்கும் போதே அவ்வளோ ஸ்பீடாக எடுத்தாங்க. எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இதனால தான் இந்த train இவ்வளோ சீக்கிரமாக சென்னை போய் சேருது போல் அப்படின்னு நினச்சிருந்தோம். ஸோ அடுத்தது எங்களுடைய train வந்தது. அதெல்லாம் வீடியோவே எடுக்க முடியல. அம்மா கிட்டேயே சிலுவை வாங்கிட்டு அதுக்கப்புறம் பாய் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. உள்ளே வந்து நம்ம இடத்துல உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோவே எடுக்க ஸ்டார்ட் பண்ணோம். உள்ளே உட்காந்துட்டு அதுக்கப்புறமே மனசுக்கு ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்தது. என்னடா அதுக்குள்ளேயே லீவு முடிஞ்சிருச்சே அப்படிங்கிற மாதிரி. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தாலே நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா சாப்பிட்டுட்டு இப்போ சரிக்கு படுத்து தூங்கிடுவோம். ஸோ அதனால தான் சாயங்காலம் வந்து ஒரு 4:30க்கோ நம்ம ஏறினோமா, ஏறி உட்காந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டே இருந்தோம். அப்புறம் லைட்டாக இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. சரி சாப்பிட்டுட்டு தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கியாச்சு. அப்புறம் காலையில் தான் எந்திரிச்சோம். காலையில் எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா கர்நாடகாக்குள்ளே போயிடுச்சு. இந்த train பார்த்திங்கன்னா பெங்களூர் வழியாக தான் போகும். நம்மளுக்கு தருமபுரி, சேலம், தருமபுரி, ஓசூர் அப்படி போய் பெங்களூர் வழியாக தான் போகும். விடிய காலையில் 4 மணிக்கு போல் பெங்களூர் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து ஒரு 8 மணிக்கு அப்புறம் தான் எந்திரிச்சோம். ஸோ கர்நாடகாக்குள்ளே இப்போ தான் போயிருந்துச்சு. ட்ரெயினில் வந்து நம்ம சும்மாவே இருக்கிறதுனால கொஞ்சம் போர் தான் அடிக்கும். அதனால் ட்ரெயினில் அதிகமாக நம்மளுக்கு ஸ்நாக்ஸ் ஏதாவது விற்றுட்டே தான் இருப்பாங்க. ஸோ வர்ற ஒவ்வொரு ஸ்நாக்ஸையும் வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டே இருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும். அதுக்கப்புறம் காலையில் சாப்பாடும் பார்த்திங்கன்னா இட்லியோ ஏதாவது சாப்பிட்டோம்னு நினைக்கிறேன். இட்லி இல்லை சப்பாத்தி ஏதாவது ஒன்று மாற்றி மாற்றி சாப்பிட்டுக்கிறது. மதியம் ஒரு 2 மணி இருக்கும். அப்போ தான் பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் ஒரு பெரிய ஸ்டேஷன், அங்கே வந்து train நின்றுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே நிற்கும்னு நினைக்கிறேன் அந்த ஸ்டேஷனில். அங்கே தான் ட்ரிஷான் அப்பா வந்து சிக்கன் வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க. சிக்கன் சில்லின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அதை அப்படி லெமன் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்டாச்சு. நாங்கள் கிளம்புனது ஜான்வரி 3 சாயங்காலம் 4 மணிக்கு கோவில்பட்டியில் ஏறினோம், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. ஸோ வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 4 மணிக்கு கோவில்பட்டியிலேருந்து ஏறின நாங்கள் எப்போ போய் ரீச் ஆகும்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஃபுல் டே ட்ரெயினில் தான் இருக்கணும். அப்புறம் சண்டே விடிய காலையில் ஒரு 6:30 மணி போல் தான் நம்ம வந்து மும்பையில் தாதர்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் வந்து இறங்குற மாதிரி பிளானு. இந்த இது பார்த்திங்கன்னா இப்போ வந்து நைட் ஒரு 8 மணி இருக்கும். அப்போ தான் வந்து மகாராஷ்டிரா பார்டருக்குள்ளே வந்துச்சு. அதாவது சனிக்கிழமை நைட்டு 8 மணிக்கு தான் மகாராஷ்டிரா பார்டருக்குள்ளே வந்துச்சு. அங்கே மிரஜ் அப்படின்னு ஒரு ஸ்டேஷன் உண்டு. அதனால பெரிய ஸ்டேஷன். அங்கே வந்து 3/4 மணி நேரத்துக்கு மேலே train நிற்கும். ஸோ அதனால் நாங்களும் அப்படி கீழே இறங்கியே நின்றுட்டு எவ்வளோ நேரம் தான் ட்ரெயின்குள்ளேயே உட்காந்துருக்கேன், சரி நம்ம அப்படியே கீழே இறங்கி நிற்கலாம் அப்படின்னு நின்றுட்டு இருந்தோம். அங்கே சிக்கன் 65 வந்து நல்லா சூடாக போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படி இருந்தோம். ட்ரெயினுக்குள்ளே இருக்கிறதுனால நம்ம முகம்லாம் டல்லாக தலைமுடியெல்லாம் உழஞ்சு தான் இருக்கும். ஸோ பார்க்க கொஞ்சம் கன்றாவியாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி ஒரு நாள் நைட்டு தான். நைட்டு தூங்கிட்டோம் அப்படின்னா காலையில் வந்து வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் விரித்து படுத்தாச்சு. நம்மளுக்கு ட்ரெயின்லேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 2 பெட்ஷீட்டு, பில்லோ, கம்பளி எல்லாமே நம்மளுக்கு கொடுப்பாங்க.
ஏசியில் புக் பண்ணுறவங்களுக்கு. ஸோ அது மாதிரி ட்ரெயினில் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாமே மூடி நல்லா படுத்து தூங்கிட்டு இப்போ காலையில் 6:30 ஆயிடுச்சா, எந்திரிச்சு ட்ரெயினை விட்டு இறங்கியாச்சு. ட்ரெயின் வந்து இதுதான் லாஸ்ட் ஸ்டேஷன், தாதருங்கிறது தான் லாஸ்ட் ஸ்டேஷன். ஸோ இறங்கியாச்சு. காலையில் 6:30 மணி இருக்கும். ஆனாலும் பாருங்கள் இன்னும் விடியவே இல்லை, அப்படி இருட்டாகவே இருக்குது. ஏதோ 5:30 மணி மாதிரி 5 மணி மாதிரி அப்படி இருட்டாகவே இருக்குது. ஸோ லக்கேஜ்லாம் நம்ம வந்து தூக்கிட்டு போக முடியாது இல்லையா? ஸோ அதுக்கும் பார்த்திங்கன்னா ஆள் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட தூக்க சொல்லிடுறது. அதுக்கப்புறம் வந்து கேப் ஒன்று ட்ரிஷான் அப்பா புக் பண்ணியிருந்தாங்க. மும்பையில் தாதருங்கிற இடத்துலேருந்து நாங்கள் இருக்கிற பிளேஸ்க்கு வர கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கும். காரில் தான் புக் பண்ணனால டேரெக்டாக நம்ம வீட்டுக்கு வந்துடலாம் அப்படி சொல்லி நினச்சிருந்தோம். ஆனால் ஒரு நல்ல ஸ்பீடாகவே ட்ரைவ் பண்ணிட்டு வந்ததுனால கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரத்தில் எங்களை வீட்டில் வந்து விட்டுட்டாரு. அவ்வளோதான், இப்போ நல்லபடியாக நம்ம வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. ஸோ இனிமேல் வந்து பேக் டு ரொட்டீன் தான், அதே கிச்சன் அதே சமையல் தான். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Bye, take care.